Bigg Boss வந்து என்ன பண்ணாருன்னா ஒரு டாஸ்க் கொடுத்தாரு. ரெண்டு பேர் வந்து முன்னாடி உட்காந்துக்கணும், அவங்கள பத்தி என்ன நெகட்டிவோ இல்ல ஏதாவது வந்து சொல்லலாம் கூட இருக்கவங்க ஹவுஸ்மேட்ஸ். அதுக்கு Sachana சௌந்தர்யாக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து என்ன வந்து ரொம்ப குழந்தை கோளாறு அப்படிலாம் சொன்னீங்க, உங்களுக்கு ஆக்சுவலா அறிவே இல்லாத கோளாறு நீங்க
என்ன ஆர்வ கோளாறு இல்ல, ஆர்வ கோளாறுன்னு சொன்ன, நீ அறிவே இல்லாத கோளாறு, கோளாறுத்தனமா.
அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹார்ஷான வேர்டை யூஸ் பண்ணாங்க. ரொம்ப கிரிட்டிசிசம் பண்ணாங்க. ஆக்சுவலா வந்து உங்களுக்கு அறிவே இல்லை, நீங்க வந்து அந்த சென்டிமெண்ட் டாஸ்க்ல வந்து நீங்க சொன்ன ஸ்டோரி நீங்க அழுதுட்டே சொன்னப்பெல்லாம் எனக்கு அழுகையே வரல, எனக்கு அது எமோஷனலா ஃபீலே ஆகல, இன்ஃபேக்ட் சொல்ல போனா நீங்க அழுதா கூட எனக்கு சிரிக்க தான் வருது அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ரொம்ப டைரக்டா சொன்னாங்க. அண்ட் இவங்க மட்டும் இல்ல, அங்க இருக்க எல்லாருமே வந்து சௌந்தர்யாக்கு அகைன்ஸ்டா ரொம்ப ஹார்ஷா தான் சொன்னாங்க. அண்ட்
அந்த டாக் மாதிரி தான் சௌந்தர்யா. அஹ், திடீர்னு வந்துட்டு "Arun, this is not right" அப்படின்னு வந்து கத்த அந்த மாதிரி.
அண்ட் இதை வந்து சௌந்தர்யா வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Sachana சொன்ன அந்த ஒரு விஷயத்த மட்டும் எடுத்துக்கிட்டு அவங்க ரொம்ப ஹர்ட் ஆயிட்டாங்க. ஆனா எல்லாரும் முன்னாடியும் அழுல, தனியா போய் உட்காந்து அழுகுறாங்க. இதை ஜாக்லினும் பாத்துடுறாங்க. ஜாக்லின் பார்த்துட்டு சரி அவ சொன்னதுக்கு அழுகுற விடு அப்படின்னு சொல்லி கன்சோல் பண்ணும்போது, இல்ல அந்த சின்ன பொண்ணோட மனசுல இவ்ளோ இருக்கா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆக்சுவலா Sachana சின்ன பொண்ணே கிடையாது. டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வெல் மெச்சூர்டு வயசுதான், நல்ல மெச்சூரான ஒரு வயசு தான். பட் அதனால அவங்கள சின்ன குழந்தைன்னு நம்ம எங்கேயுமே மென்ஷன் பண்ண தேவையில்ல. அவங்களோட அவங்களோட ஆட்டிடியூட் இல்ல ஆக்டிவிட்டிஸ் வேணும்னா குழந்தைத்தனமா சில்லியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு பக்கம் Sachana மேல இன்னுமே வந்து ஆடியன்ஸ் கிட்ட வந்து ரொம்ப நெகட்டிவ் கிரியேட் பண்ணிச்சு அப்படின்னே சொல்லலாம். பட் இது என்னதான் வந்து Sachana மேல நெகட்டிவா கிரியேட் பண்ணி இருந்தாலுமே சௌந்தர்யாவும் வந்து பாத்தீங்கன்னா இதை தான் வந்து எப்பவுமே எல்லாருக்குமே பண்ணிட்டு இருப்பாங்க. இது வரைக்கும் மத்தவங்க கிட்ட இருக்க நல்ல குவாலிட்டிஸ வந்து அப்ரிஷியேட் பண்ணியோ இல்ல வந்து என்கரேஜ் பண்ணியோ பேசினதே கிடையாது. அவங்க எப்பவுமே மத்தவங்களை டார்கெட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ல இருக்கவே மாட்டாங்க. ஆஹ் ஓகே நீ அப்படிதானே சொன்ன, நீ இப்படிதானே சொன்னேன்னு சொல்லிட்டு.
உனக்கு என்ன சால்வ் பண்ணுமா? நீ அதிக பிரச்சனை கிடையாது, போதுமா?
ஆனா அவங்களுக்கு நல்லா தெரியும் she is well manipulated அப்படின்றனால அவங்க கரெக்டா அதை எங்க பேசணுமோ அவங்க பேசிடுறாங்க. பட் சௌந்தர்யாவுமே வந்து Sachana என்ன இன்னைக்கு சௌந்தர்யாக்கு பண்ணாங்களோ அதை தான் சௌந்தர்யா அந்த வீட்டுல இருக்க மத்த எல்லாருக்குமே வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அது நமக்கு Sachana பண்ணும்போது இரிட்டேட் ஆச்சு, ஆனா சௌந்தர்யா பண்ணும்போது அவங்களோட கியூட்னஸா ஆச்சு. இந்த பிக் பாஸ் சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா யார் இவங்க, இவங்க பயங்கரமா இருக்காங்கப்பா, என்ன ஆனாலும் நமக்கு இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம்ப்பா அப்படின்னு ஒருத்தரை கெஸ் பண்ணவே முடியல. அதுக்கு காரணம் என்னன்னா ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு மாதிரி இருக்காங்க. அண்ட் சௌந்தர்யாக்கு அப்கோர்ஸ் அவங்களுக்கு வெளியே நிறைய ஃபேன்ஸ் இருந்தாலுமே அவங்க கேம் வைஸ் பார்க்கும்போது அவங்க அந்த அளவுக்கு கேம் எல்லாம் விளையாடுறது கிடையாது. அண்ட் ஃபன்னா கியூட்டா அங்கங்க ரியாக்ஷன்ஸ் கொடுக்கறது, இந்த கவுண்டர் கொடுக்கற மாதிரி பேசுறதை மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் சாச்சனாவை பத்தி சொல்லவே தேவையில்ல, அவங்க என்ன சொன்னாலும் இரிட்டேட் ஆகுது. அண்ட் தீபக் அவர்கள் இருக்காரு, ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுறாரு. அண்ட் அண்ட் தீபக் அவர்கள் ரியல் லைஃப்ல இப்படிதானா அப்படின்ற அளவுக்கு பார்க்க வச்சாச்சு அவரு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஆட்டிடியூட். ஸோ ஒரு ஒருத்தவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இவங்களை நம்ம என்ன ஆனாலும் சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு வைபை யாருமே கொடுக்கல.
சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.